பெற்ற பிள்ளையும் கொண்ட மருமகளும் தான் தன்னை அலட்சியப்படுத்துகிறார்கள் என்றால் பேர பிள்ளையும் அலட்சியப்படுத்த வேண்டுமா? சீ, இந்த வாழ்வும் ஒரு வாழ்வா என்று வழக்கம் போல் அலுத்து கொண்டபடி ஒளி இழந்த கண்களுக்கு தன் கையால் ஒளியை தேக்கி கொடுத்து கொண்டே திண்ணைக்கு வந்தார் பெரியண்ணா என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது என்ன பெரியவரே, சௌக்கியமா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் எதிர் வீட்டு சின்னண்ணா என்றுதான் சொல்ல வேண்டும். சின்னண்ணாவும் அப்படி ஒன்றும் சிறியவரல்ல, அவரும் பெரியவரே. ஆனாலும் அந்த பிள்ளை குறும்பு இன்னும் அவரை விட்டபாடில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்னமோ இருக்கிறேன் என்றார் பெரியண்ணா. தான் இருப்பதையே ஒரு பெரிய குற்றமாக கருதுபவர் போல என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள்தான் என்ன செய்வார்கள் பாவம். வாலிபத்தில் அவர்களுக்கு இருந்த ஒரே பொழுதுபோக்கு மனைவிமார்கள். அந்த மனைவிமார்களை மஞ்சள் குங்குமத்தோடு அனுப்பி வைத்துவிட்ட பிறகு அவர்களுக்கு இருந்த இரண்டாவது பொழுதுபோக்கோ தொணதொணப்பு. அந்த தொணதொணப்புக்கு இந்த ராக்கெட் யுகத்தில் யார் அவ்வளவு எளிதில் இரையாகின்றேன் என்கிறார்கள். அப்படியே ஓர் இருவர் இரையாக கிடைத்தாலும் படம் கொண்ட பாம்பின் வாயில் பற்றிய தேரை போல் அல்லவா அவர்கள் விழிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதற்காக அவர்கள் இருவரும் அயர்ந்து போய் விடுவதும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். தங்களுடைய தொணதொணப்புக்கு வேறு யாரும் இரையாகவில்லை என்றால் அவர்களே ஒருவருக்கு ஒருவர் இரையாகி கொண்டு விடுவார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், அவருக்கு யாரும் கிடைக்காவிட்டால் அவர் இவரை தேடிக்கொண்டு வந்து விடுவார். இவருக்கு யாரும் கிடைக்காவிட்டால் இவர் அவரை தேடிக்கொண்டு போய்விடுவார். அன்றைய சந்திப்புக்கும் அதுவே காரணம் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம் அதுவாயிருந்தாலும் காரியம் என்று ஒன்றும் இருக்கதான் இருந்தது. அந்த காரியம் வேறு ஒன்றுமில்லை, ஒரு சிட்டிகை ஓசி பொடி என்றுதான் சொல்ல வேண்டும். முதலில் அதை வாங்கி போட்டுக்கொண்டு எப்பொழுது கேட்டாலும் என்னமோ இருக்கிறேன் என்பதுதானா? அப்படி என்ன குறைச்சல் ஐயா உமக்கு என்று கேட்டார் சின்னண்ணா. என்னத்தை சொல்வது போங்கள், என்னுடைய பையனை பற்றியோ கேட்கவே வேண்டாம். அவனிடம் யாராவது வந்து என் அப்பா எனக்கு இதை வைத்துவிட்டு போனார், அதை வைத்துவிட்டு போனார் என்று அளந்தால் போதும். என் அப்பாவும் என்னை அப்படி ஒன்றும் வெறுங்கையுடன் விட்டு போவதாக இல்லை. திவசம் வைத்துவிட்டு போகப் போகிறார், திவசம் என்று என் காதில் விழும்படி சொல்கிறான் என்றார் பெரியண்ணா. அலா குறையாக, சரிவிடும், நீரும் நானும் அதை தவிர வேறு என்னத்தை வைத்துவிட்டு போகப் போகிறோம் என்றார் சின்னண்ணா அலட்சியமாக என்றுதான் சொல்ல வேண்டும். அவன்தான் அப்படி என்றால் அவனுக்கென்று வந்து வாய்த்த மனைவிக்கோ தான் ஒரு வத்தல். வத்தலா?
ஆமாம், வாசலில் வத்தலை காய வைத்துவிட்டு அந்த வத்தலோடு வத்தலாக என்னையும் வெயிலில் காய வைத்து விடுகிறாள் அவள். எனக்கென்ன கண்ணா தெரிகிறது காக்காயை விரட்ட என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த விஷயத்தில் மட்டும் நீர் கொஞ்சம் ஜாக்கிரதையாயிரும். உம்மையும் வத்தல் என்று நினைத்து காக்காய் கொத்தி கொண்டு போய்விடப் போகிறது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீட்டில் எது நடக்கும் எது நடக்காது என்றே சொல்வதற்கில்லை. காலையில் பாருங்கள், இங்கே உட்கார்ந்து கொட்டாவி விட்டு கொண்டிருப்பதை விட அங்கே வந்து உங்களுடன் பேசிக்கொண்டாவது இருக்கலாமே என்று நினைத்தேன். இப்பொழுதெல்லாம் நினைத்தால் நினைத்தபடி வந்துவிட முடிகிறதா? கண்கள்தான் தெரியவில்லை என்றால் காதும் அல்லவா இடறி தொலைகிறது. அதற்காக பேரப்பிள்ளையை கூப்பிட்டேன் துணைக்கு. அவன் என்னடா என்றால், நீ போதாத்தா, எனக்கு வேலை இருக்கு என்று என் தலையில் அடித்தார் போல சொல்லிவிட்டு வெளியே போய்விட்டான். பம்பரம் ஆட அந்த பயலுக்கு ஒரு முறை டிப்தீரியா வந்திருந்த போது அவனுக்காக நான் எடுத்துக்கொண்ட சிரமம் இருக்கிறதே, அதை ஏன் கேட்கிறீர்கள் போங்கள். அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். உம்முடைய பேரப்பிள்ளையை பார்க்கும்போது என்னுடைய பேரப்பிள்ளைகள் எவ்வளவோ தேவலை போலிருக்கிறதே என்று சொன்னார் என்று நான் சொல்ல வேண்டும். உங்களுக்கு ஏதையா பேரப்பிள்ளைகள் என்று கேட்டார். ஏன் இல்லை, ஒருவருக்கு இருவர் இருக்கிறார்களே சுவாமி என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். இதே ஊரிலா என்று கேட்டார். ஆமாம் என்று அவரிடமிருந்து பதில் வந்தது. ஆச்சரியமாக இருக்கிறதே. அதைவிட ஆச்சரியம் என்னவென்றால், அவர்கள் நான் கூப்பிடும் போது பம்பரமாட போவதுமில்லை, பட்டமிட போவதுமில்லை என்று சொன்னார். கொடுத்து வைத்தவர்தான் என்று அவரிடமிருந்து பதிலும் வந்தது. அவர்களுக்கு இதுவரை டிப்தீரியாவும் வந்தது கிடையாது, டான்சிலும் வந்தது கிடையாது. வரவேண்டாம், அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு எதுவுமே வரவேண்டாம் என்று இவரிடமிருந்து பதில் வந்தது. அவர்கள் என்னை அவமதிப்பதும் இல்லை, அலட்சியப்படுத்துவதும் இல்லை என்று சொன்னார். தீர்க்காயுசா இருக்கட்டும் என்று இவரும் அதற்கு பதில் சொன்னார். நான் எங்கே கூப்பிட்டாலும் சரி, எப்பொழுது கூப்பிட்டாலும் சரி, அவர்கள் என்னுடன் வர தயார் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கிலோ கணக்கில் சாக்லேட் வாங்கி கேட்கும் போதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்களோ என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியானால் ஒரு நாள் 24 மணி நேரமும் அல்லவா அவர்கள் உங்களுடன் இருந்தாக வேண்டியிருக்கும் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், ஒரு கணம் கூட அவர்கள் என்னை விட்டு பிரிவது கிடையாது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும்.
அப்படியிருந்துமா அவர்களை நான் இதுவரை பார்க்கவில்லை என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். உமக்கு கண் தெரிந்தால்தானே பார்ப்பதற்கு என்று இவரிடமிருந்து பதிலும் வந்தது. அதனால் என்ன, அவ்வளவு அருமையான குழந்தைகளை நான் தடவி பார்த்தாவது உச்சி முகரக்கூடாதா? எங்கே அவர்களை கொஞ்சம் அருகே வர சொல்லுங்கள் என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். இதோ அவர்கள் உங்களுக்கு அருகிலேயே இருக்கிறார்கள், தடவி பாருங்கள் என்றார் சின்னண்ணா தம்முடைய பேர பிள்ளைகளை அவருக்கு அருகே தள்ளி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆவலுடன் அவர்களை தடவி பார்த்த பெரியண்ணா கண்களில் நீர் துளிர்க்க சொன்னார், ஆஹா, மூக்கு கண்ணாடியையும் கைத்தடியையுமே பேர பிள்ளைகளாக கொண்டுவிட்ட நீங்கள்தான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலி என்றான்.